Hello friends, welcome back ஸ்பெயினிஷான நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத முதல்ல இன்ட்ரோ மூலிமா கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய ஆண்டுடைய கடைசி டிசம்பர் முப்பதாம் தேதி ஒரு பயங்கரமான நாள் என்று சொல்லலாம். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை வந்து திங்கக்கிழமை. ஆக்சுவலி இந்த ஆண்டுடைய இறுதி திங்கக்கிழமைனா அது இந்த வரக்கூடிய திங்கக்கிழமையை இந்த தேதியில் வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த தேதியில் வரக்கூடிய கடைசி திங்கக்கிழமை இந்த ஆண்டுடைய கடைசி கடைக்குட்டி அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை வரக்கூடிய மார்கழியுடைய பதினைந்தாம் நாள் அனுமன் ஜெயந்தியானது வருது. ஹனுமன் அப்படின்னு சொன்னாவே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது ஸ்ரீராமர் தான். ஏன்னா ஸ்ரீராமருடைய தீவிர பக்தர் யாருன்னா அனுமன் தான். அனுமனுடைய நெஞ்சை பிளந்து காமிக்கும் போது ராமர் வந்து அந்த இடத்துல காட்சி தருவார். அந்த அளவுக்கு ராமர் மேலே ஒரு அதீத பற்று கொண்டிருந்தவர் அனுமன். அப்பேற்பட்ட அனுமன் பிறந்த நாள் தான் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டுடைய இறுதி நாளில் அனுமன் ஜெயந்தியானது வருது. அனுமன் ஜெயந்தி வரக்கூடிய சோமவதி நாளில் நாம் செய்ய வேண்டிய சில தானங்கள் வந்து இருக்குது. அந்த தானத்தை இந்த நாளில் நாம் செய்யும்போது நம்ம தலையெழுத்து மாறும் என்று சொல்லப்படுது. அந்த தானம் என்ன தானம், அதை எப்படி தானம் செய்யறது நல்லது அப்படிங்கிற ஒரு சூட்சம விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க அனைவருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா ஆஞ்சநேயர் கோயிலுமே இந்த நாளில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படும், சிறப்பான அலங்காரங்கள் செய்யப்படும். அனுமன் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இந்த நாளில் விசேஷங்கள் வந்து நிறைந்து இருக்கும். ஆண்டுடைய இறுதி நாளில் வரக்கூடிய இந்த அனுமன் ஜெயந்தியை யாரும் மிஸ் பண்ணாமல் வரக்கூடிய ஆண்டு நமக்கு அனுமனுடைய அருளால் எல்லாம் கிடைக்கணுங்கிறதுனால இந்த தானத்தை செய்து பலன் பெறுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் அனுமன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றியுடைய அடையாளமாக பார்க்கப்படுது. ஆக்சுவலி பெரிய பெரிய கிரக தோஷங்களை எல்லாத்தையுமே வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி அனுமன் கிட்ட இருக்குது. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியாததுனால தான் நாம் அனுமனை வந்து வழிபாடு செய்கிறதையே வந்து மறந்துடுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி மறக்கக்கூடாது. அனுமனை வழிபாடு செய்து பெரிய பெரிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்கணும். ராகு கேது தோஷம், சனி தோஷம், இந்த ரெண்டு தோஷத்தையுமே போக்கக்கூடிய சக்தி அனுமன் கிட்ட இருக்குது. அனுமன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கடவுள் என்று சொல்லலாம். ஸோ கலியுகத்தில் ஒரு கண்கண்ட தெய்வமாக பார்க்கப்படுவது அனுமன் தான். ஸோ அப்பேற்பட்ட அனுமன் பிறந்த இந்த ஜெயந்தி அன்று செய்ய வேண்டிய தானத்தை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன தானம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாம் வணங்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பும் அதிசக்தி வாய்ந்தவை என்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த மாதிரி தெய்வங்களை வணங்குவதற்குரிய நாளில் அவங்கள வணங்கும் போது அதற்கான பலன் சாதாரணமாக கிடைக்கிறத விட பெருமளவு இரட்டிப்பு மடங்கு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் ஒவ்வொரு தெய்வங்களும் அவங்க அவதரித்த நாளில் அவர்களை போற்றி வணங்கும் போது நம்ம வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை பெற முடியும். அந்த வகையில் வாயுபுத்திரன் என்று அழைக்கப்படக்கூடிய அனுமான் வந்து ராமருடைய பரம பக்தனாக விளங்கி ராமனுடன் துணை நின்ற தெய்வமாக மாறினார். ராம அவதாரத்தில் ராமருடன் இருந்த அனைவருமே தேவலோகத்தில் இடமளிக்கும் போது அனுமன் மட்டும் இந்த பூலோகத்தில் மானிடர்களுக்கு அருள்பாலிக்க அருள் புரியுங்க என்று கேட்ட அற்புதமான கடவுளாக விளங்குறாரு. இவர் அவதரித்த நாளான அனுமன் ஜெயந்தி தான் வரக்கூடிய டிசம்பர் முப்பது. அந்த அனுமன் ஜெயந்தி அன்று நம்மளுடைய பிரச்சனைகள் தீர அவரை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மேலும் அன்று செய்ய வேண்டிய ஒரு தானத்தை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த முறையில் வந்து அந்த நாளில் நீங்கள் தானம் செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து மாறும். அந்த தலையெழுத்து மாற என்ன தானம் செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு மறக்காமல் இந்த நாளில் வந்து தானம் செய்யுங்க. நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் தலைவிதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். உங்கள் தலைவிதி மாற அனுமன் ஜெயந்தி என்று செய்ய வேண்டிய தானத்தை உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். தெளிவாக அந்த தானத்தை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் அனுமன் ஜெயந்தியானது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனுஷ்டிக்கப்படுது. இந்த தினத்தில் கீழ்வரக்கூடிய இந்த தானங்களையும் வழிபாடுகளையும் நீங்கள் அனைவருமே செய்ய வேண்டும். தீராத கடன் பிரச்சனையால் பண பிரச்சனையால் அவதிப்படுவங்க எல்லாம் அனுமன் ஜெயந்தி என்று நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா வெண்ணெய் தானம். வெண்ணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறதுலே நிறைய நோய்களை வந்து குணமாக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. இப்பேற்பட்ட சக்தி கொண்ட இந்த வெண்ணெயை அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமன் கோவிலில் தானமாக கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை, அப்புறம் தீராத உங்களுக்கு வாட்டி வதைக்கக்கூடிய மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை இது எல்லாமே வந்து தீரும். அதாவது கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை இதில் அவதிப்படுறவங்க அனுமன் ஜெயந்தி அன்று வெண்ணெய் தானம் செய்ய வேண்டும். இதை செய்தாவே உங்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாமே உங்களுக்கு குறையும்.
அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் எப்போதும் பிரச்சனையில் இருக்கிறவங்க இருப்பீங்கள்ல, அவங்க அனுமன் ஜெயந்தி என்று கருப்பு உளுந்துல, நல்லா கேட்டுக்குங்க, கருப்பு உளுந்துல வெங்காயம் போடாமல் வெறும் உளுந்தை வைத்து வடை செய்து அதை இந்த நாளில் தானமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒற்றுமையோடு இருக்க இந்த அனுமன் ஜெயந்தியில் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் இதுதான். கருப்பு உளுந்தில் வெங்காயம் போடாமல் வெறும் உளுந்தை கொண்டு ரெடி பண்ணி வடை தயார் பண்ணி தானம் கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் சனி தோஷம், கிரகதோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி சனியுடைய தாக்கம் இருக்குதுல்ல, இந்த மாதிரி சனியுடைய தாக்கம் இருக்கக்கூடியவங்க அனுமன் ஜெயந்தி அன்று கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை கோவிலில் தானமாக தர வேண்டும். கருப்பு நிறத்தில் துண்டோ கருப்பு நிறத்தில் வேட்டியோ ஏதாவது ஒன்று வாங்கி இந்த நாளில் வந்து தானமாக தர வேண்டும். நீங்கள் இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திர துணியை எது தானம் செய்தாலும் உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். அப்புறம் வீட்டில் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்க நல்ல முறையில் படிக்க இந்த நாளில் நீங்கள் இனிப்புகளை தானமாக வழங்க வேண்டும். அதாவது பொங்கல், பாயாசம், லட்டு, கேசரி இந்த மாதிரி இனிப்பு வகைகள் வந்து எது வேணாலும் இருக்கும். அந்த இனிப்பு வகைகள் எது வேணாலும் இருக்கிறத நீங்கள் உங்கள் கைகளால் செய்து இந்த நாளில் தானமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நல்ல முறையில் படிப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி குடும்பத்தில் சகல சந்தோஷம் நிறைந்து சகல சௌபாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவங்க அனுமன் ஜெயந்தி அன்று நெய்யை வந்து ஒரு லிட்டரோ அரை லிட்டரோ வாங்கி தானம் செய்யுங்க. இதை நீங்கள் தானம் செய்தாவே சகல ஐஸ்வர்யங்களும் பெற முடியும். அதனால் அனுமன் ஜெயந்தியில் நெய்யை வந்து தானம் பண்ணுங்க. நெய் எங்களுக்கு அந்தளவுக்கு வாங்கி தானம் பண்ண முடியாதுங்கிறவங்க ஒரு நூறு மில்லியாவது வாங்கி தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக குடும்பத்தில் சந்தோஷமும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த தானங்களை நீங்கள் அனுமன் கோவிலில், ராமர் கோவிலில் நீங்கள் வந்து செய்யலாம். நீங்கள் எப்படி செய்தாலுமே உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி செய்ய முடியாதவங்க உங்கள் வீட்டில் அருகில் உள்ளவர்களுக்கு கூட இவைகளை தானமாக இந்த நாளில் கொடுக்கலாம். இந்த தானங்களோடு அனைவரும் ஜெயந்தி அன்று வீட்டில் அனுமன் படம், ராமர் பெருமாள் படம் இருந்தாலும் அந்த படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அது ரொம்ப விசேஷம். இந்த தீபமானது வடக்கு பார்த்து எரிய வேண்டும். அனுமனுக்கு மிகவும் பிடித்த பால், பழம், இனிப்பு, சக்கரை பொங்கல் போன்றவற்றில் ஏதேனும் ஒன்று வைத்து வணங்குங்க.
அந்த நேரத்தில் தீபத்தின் முன்பாக அமர்ந்து ஓம் வாயு புத்ராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யுங்க, அதாவது சொல்லுங்க. இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக மானிடருக்கு நன்மை செய்வதற்காக அவதரித்த இந்த அனுமன் ஜெயந்தியை இந்த முறையில் வழிபாட்டு சகல சௌபாக்கியத்தையும் பெறணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் என்ன தானம் செய்யணும், அதை செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முதல் கொண்டு எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ண இந்த முக்கியமான தாள்களை கண்டிப்பாக அனைவருமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, தானம் செய்யறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எந்த தானம் வந்து செய்து பலன் பெறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தானம் செய்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த தாள்களை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த தானங்கள் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த தானத்தை செய்து பயன்பெறட்டும். மேலே இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.